ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு June twenty two Thalapathy birthday. அதனால் இது நம்மளுக்காக நம்மளால் முடிஞ்சது இது நாலு பேர் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கோம். சும்மா ரோட்டில் போகும்போது பார்ப்பேன், நிறைய பேர் இருப்பாங்க. பட் இன்றைக்கும் பார்த்து ஒருத்தர் தான் இருந்தாங்க. அதனால் அது கஷ்டப்பட்டு வீட்டில் போய் மூணு பேத்துக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ நீங்களே பாருங்கள்.
நாம ஒரு செயல் செஞ்சா அது நமக்கு நல்லது நடந்தா சந்தோஷம்தான். ஆனா அதே செயல் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடந்தா அதான் சரியானதும் கூட.
அது வேண்டாம், அது வேண்டாம், அது தூர போட்டுருங்க, வேண்டாம். அது தூர சாப்பிடாதீங்கண்ணா. இல்ல சாம்பார் சாதம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கு, சாப்பிடுங்கண்ணா. பட்டுமா? வேற எதுவும் வேணுமா?
有人。
பீடி வேணுமா? பீடிலாம் கிடையாது. சாப்பிடறதுக்கு எதாவது வேணுமா கூட வாங்கி தருவேன். பீடி அதுக்கெல்லாம் அங்க வாய்ப்பு கிடையாது. போ, சாப்பிடுன்னா பீடி வேணுமாங்க.
தெரிஞ்சவங்களுக்கு செய்யற உதவி நம்மளை மட்டும்தான் காப்பாற்றும். யாருன்னே தெரியாதவங்களுக்கு செய்யற உதவி நம்ம வம்சத்தையே காப்பாற்றும்.
எதிர்காலத்துல எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் பண்ணிருப்பாங்க.
யாருன்னே தெரியாதவங்களுக்கு செய்யற உதவி நம்ம வம்சத்தையே காப்பாற்றும்.
ஃப்ரெண்ட்ஸை எல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். இவன் தான் வீடியோ எடுத்தான். நம்ம இது வரைக்கும் ப்ராங்க் வீடியோவில் இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே இவன் தான் கேமராமேன், இவன் தான் வீடியோ எடுப்பான். ஓகே, நம்ம சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய தளபதி அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.